ராட்சச உணவுன்னு சொல்லுவாங்க. இந்த ராட்சச உணவு அப்படின்னாவே நீங்கள் வந்து எண்ணெயில் பொரித்த உணவுகள், வறுத்த உணவுகள், புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய, காரத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளில் இந்த ராட்சசம் தன்மை வந்து ஏற்படும் அப்படின்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதப்படுத்தப்பட்ட உணவுகள், நிறமிகள் சேர்க்கப்பட்டு வண்ணங்கள் சேர்க்கப்பட்ட உணவுகள், உப்பு இருக்கு பாருங்க, அதை வந்து இந்த நஞ்சுக்கள் கலந்த உணவு, உப்புக்கள், இது அனைத்துமே நம்ம உடம்புல ராட்சச தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்றதான் இன்னைக்கு சொல்றாங்க. ஸோ அதனால தான் உணவுகளை கலந்து உணவுகள் சாப்பிடணும் அப்படின்றது என்ன அப்படின்னா, சாத்வீகத்தோடையும் இது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த உணவுகள் எடுக்கிறதுனால தான் ஒவ்வொரு வீட்லேயுமே வேகம், கோபம், விரோதம், குரோதம் சொன்னேன் பாருங்க, அது இந்த உணவுல இருந்து தான் பிறப்புது அப்படின்றதையும் சொல்ற. அதுதான் நெகட்டிவ் எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் பிறக்கிறது கூட பார்த்தீங்கன்னா இந்த உணவுல இருந்து தான். அந்த நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடிய போயிட்டு நீங்கள் பழகி பாருங்களேன், உங்களுடைய எண்ணங்களும் வந்து மோசமாயிடும். ஸோ அதனால தான் உணவை நம்ம ஆரோக்கியமாக அந்த காலத்தில் பங்கிட்டு சாப்பிட்டார்கள். அதே போல் ஆரோக்கியமான வழி சூழல், சுற்றுச்சூழலும் நல்லா இருந்துச்சு. அக்கம் பக்கத்தில் வந்து ஒரு நிம்மதியாக வாழ்ந்தாங்க, விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருந்துச்சு, அவங்களுடைய ஹெல்ப் நிறையா இருந்தது, நம்மளுடைய ஹெல்ப் அவங்களுக்கு நிறையா இருந்தது. இதெல்லாம் இப்போ வந்து ஒரு குறைந்துகிட்டு இருக்கிறதுக்கு இந்த உணவுகளும் அடிப்படை. ஏன்னா விரோதங்களாகவே மாறிக்கிட்டு வரோம்.